மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்று மாலை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இது வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிக்கு நெருக்கத்தில் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய சூழலில் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிக்கு அருகே இன்று காலை 5:30 மணி நிலவரப்படி வந்தடைந்திருப்பதாகவும், இது இன்று மாலைக்குள்ளாக, அதாவது அடுத்த 12 மணி நேரத்துக்குள்ளாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை தாண்டி இது வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திராவினுடைய கடலோர பகுதிகளுக்கு இடையே தான் இது கரையை கடக்கும், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், நாளை காலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையே கரையை கடக்கும் என்ற தகவலை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இதன் மூலமாக புயல் என்ற நிலையில் இது எட்டாது என்ற தகவலும் உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நேற்று தினம் வானிலை ஆய்வு தெரிவிக்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றால்தான் அது புயலாக வலுப்பெறுமா என்ற நிலை தெரிய வரும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுதைய சூழலில் இது கரைக்கு அருகே வரக்கூடிய நிலையை எட்டியிருக்கிறது. மேலும் இது கரையை நெருங்கக்கூடிய மணி நேரம் என்பது இன்னும் 12 மணி நேரத்துக்குள்ள தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்ற சூழல்ல அது கரைக்கு நெருக்கமான தொலைவில் இருக்கக்கூடியதால் அது மேலும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது கரைக்கு நெருக்கமாக காற்றின் தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் இருக்கும் பொழுது காற்றுடைய வேகம் சற்று குறைவாக இருந்தாலும் அதனுடைய சுழலும் தன்மைக்கு ஏற்ப தமிழ்நாட்டிற்குள்ளாக, குறிப்பாக வட தமிழ்நாட்டிற்குள்ளாக மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நேற்று இரவு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல, குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை என்று மூன்று வகைகளான மழை கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய சூழல்ல வரக்கூடிய நேரங்களிலும் குறிப்பா மாலை நேரத்திலிருந்து இன்றைய தினமும் மீண்டும் வட தமிழ்நாட்டில் மழையினுடைய பொழிவு அதிகரிக்க தொடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் வட தமிழகத்தின் மீது வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த 24 மணி நேரத்துக்கும் இதே அளவுக்கான தீவிரம் இருக்கும் எனவும், நாளை காலைக்கு பிறகாக சற்று வலு குறையும், அதாவது வடகிழக்கு பருவமழையுடைய தீவிரத்தன்மை சற்று குறைவதற்கான வாய்ப்பு நாளை காலைக்கு பிறகாகத்தான் இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையத்துடைய தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து கரையை கடந்ததுக்கு பிறகாக தமிழ்நாட்டினுடைய மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகாவை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களிலும் வடமேற்கு மாவட்டங்களிலும் மட்டும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது சற்று கனமழை என்ற அளவில் நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழைக்கான வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த அளவுக்கு இருக்கும் என்ற விவரங்களை இன்று பிற்பகலுக்குள்ளாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கு முன்னதாக வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நமக்கு இன்றைய தினம் 4 மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கரைக்கு நெருக்கமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால இது மேலும் மழைக்கான வாய்ப்புகள் கூடுதலாக வேற ஏதும் மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் இருக்கிறதா அல்லது சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் எதுவும் கொடுக்கப்பட்டக்கூடிய தாக்கங்கள் அதே அளவில் தான் இருக்கிறதா, தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிற ரெட் அலர்ட் அந்த மாவட்டங்களுக்கு போதுமானதா இருக்கிறதா என்பதையெல்லாம் வானிலை ஆய்வு மீண்டும் ஒரு முறை பரிசீலித்து அதன் அடிப்படையில இன்று பிற்பகலுக்குள்ளாக மழை எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த அளவில் இருக்கும் என்பதற்கான அந்த அறிவிப்பை கொடுப்பார்கள் என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது கண்காணிக்கப்பட்டு வருவதனால ஒவ்வொரு 3 மணி நேரத்திற்கும் மழையினுடைய தீவிரத்தன்மை எந்த அளவுக்கு எந்தெந்த மாவட்டத்தின் மீது இருக்கிறது என்ற தகவலையும் உடனுக்குடன் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை தெரிவிக்கப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போதைய தகவல்படி குறைந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மட்டுமே நிலை கொள்ளும். அது கரை கடக்கக்கூடிய நேரத்திலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் தற்பொழுது இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. இது இன்று மாலைக்குள்ளாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். நாளை காலைக்குள்ளாக இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திராவுக்கு இடையே கரையை கடக்கும் என்ற தகவல் வானிலை ஆய்வு மையத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம். அண்மை செய்தி.